ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை துவங்கியதிலிருந்து தினமும் கனமழை கொட்டி தீர்த்தது. பரவலாக மழை ஓய்ந்து ஒரு வாரமாக வெயில் சுட்டெரிக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு சென்னை வானிலை மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன் அறிக்கை: மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதையொட்டிய மியான்மர் கடலோர பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 8:30 மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுவிட்டது. அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் மியான்மர், வங்கதேசம் கடற்கரையொட்டி நகரக்கூடும். அதேபோல் ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகம், புதுச்சேரியில் பரவலாக இடி மின்னலுடன் நல்ல மழை பெய்யக்கூடும். குறிப்பாக இன்று மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரியில் கனமழை பெய்யக்கூடும். நாளை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், திருச்சி மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்க்கும். 6ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம், தருமபுரி மற்றும் காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள இந்த பகுதிகளில் தினமும் 115 மில்லிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது.